பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தின் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 37 வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மீன்களையும் பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் வந்துருக்குது. பெரிய சைஸ் தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாகவே கொடுத்துருக்கோம். அதனால் தேவைப்படுறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்துருக்குது. சுமார் ஒரு 9 கிலோ சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்துருக்குது. மஞ்சவால் நெடுவா தான் எடுத்திருக்கோம் இன்றைக்குமே. ஒரு 5 கிலோ 6 கிலோ சைஸ் மீன் வந்திருக்கு, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேக்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் குட்டி வந்திருக்குது. கிலோவுக்கு 3 4 நிற்க சைஸ் நெய் மீன் குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலாலே முழு மீனாக கொடுத்துருக்கோம். இந்த கடல் கரும்பு மோதன்னு சொல்லுவாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. அதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. கிலோவுக்கு ஜஸ்ட் 5 to 6 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்திருக்குது, பொட்டு நண்டு. இதுவுமே நல்ல பெருசு தான் வந்திருக்குது. கிலோவுக்கு 8 to 10 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவாலே முழு மீனாக கொடுத்துருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. அதனால தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் நெய் மீன்லேயே முழு மீனாக கொடுத்துருக்கோம். 1 கிலோ 1.5 கிலோ சைஸில் வந்துருக்குது. மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விலை ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம். அதனால தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீன் வந்திருக்குது. அரை கிலோலேருந்து 2 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்திருக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா. அது சுண்ணாம்போலன்னு சொல்லுவாங்க. 1 கிலோ 1.5 கிலோ அந்த சைஸ்லேயும் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சூறை. இதுவுமே பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவாரம் வந்திருக்குது. இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. இதை கை கொழுவ பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து 1.5 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. பெரிய சைஸ் கோவாஞ்சி தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி எடுத்திருக்கோம். கிலோக்கு 12 15 நிற்கூட சைஸ் மஞ்சப்பாறை குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்கு. சாலையை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவுமே கரமட்டி சாலை தான் எடுத்திருக்கோம். பாருங்கள் எந்த அளவு டெம்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்தில் எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 37 வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் எந்த வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து 1 கிலோ வாங்கினாலும் 1/4 கிலோ கர்ணத்தில் ஃப்ரீயாக கொடுக்குறோம். கர்ணத்தில் இந்த கர்ணத்தில் தான் ஃப்ரீயாக கொடுக்குறோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு குவாலிட்டி நல்லா இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலே வந்துருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் கனவா தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். கிலோவுக்கு 5-6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு காரல் வந்துருக்குது. பெரிய சைஸ் கொம்பு காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்துருக்குது. கிலோக்கு 8 10 நிற்க சைஸ் அயில, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் காரல் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசிப்பாறை குட்டி எடுத்திருக்கோம். கிலோவுக்கு 4-5 தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கிளாத்தி.
கிலோக்கு 2-3 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்துருக்குது. அதுவும் நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் 8 to 10 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்துருக்குது. முழு மீனாக கொடுத்துருக்கோம். அரை கிலோலேருந்து 2 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்துருக்குது. இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் 3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் வந்துருக்கு. இறால் இன்னைக்கு 4 வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு அரௌண்ட் 45 to 15 count நிற்க மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இறாலில் இது பெரிய சைஸு. கிலோக்கு ஜஸ்ட்டு 20 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் இறாலே பெரிய சைஸ் வந்திருக்கு. கிலோக்கு வந்து ஜஸ்ட்டு 12 to 15 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவராலே அரௌண்ட் 30 நிற்க மாட்ட சைஸ் இது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட beerich fish corner YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.